திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி தலபுராணத்திலிருந்து ஒரு திருப்பாடல். சிந்து பூந்துறையின் மூழ்கார் சிவானந்தக் கடலின் மூழ்கார் வந்து வேய்வனத்தைக் காணார் வளர் சிவலோகம் காணார் நிந்தனைப் புலையரேனு நெல்லை என்று ஒருக்கால் சொன்னால் பந்தமாம் பிறவி நீங்கி பரன் இரு பதத்தைச் சேர்வார். இதற்கு திரு பழனி செந்தமிழ் அவர்களின் விளக்க உரை பின்வருமாறு. சிந்து பூந்துறை என்பது மதுத்திவலை சிந்து பூந்துறை என்று எம்பிரான் திரு ஞானசம்பந்த சுவாமிகளால் பாடப்பட்ட தாமிரபரணி நதித்துறையாம். இது மகா புண்ணிய தீர்த்தம். இங்கே வந்து கங்கை முதலிய தீர்த்தங்களும் வரம் பெற்றுச் செல்வதால் இச்சிந்து பூந்துறையை உடைய நெல்லையம்பதிக்கு சர்வதீர்த்தபுரம் என்று ஒரு பெயர் இருப்பதை கண்டுகொள்க. இச்சிந்து பூந்துறையை உடைய தாமிரபரணி நதி உமையவளின் திருக்கரத்தில் தோன்றி தாமிர பன்னி என்னும் நாமத்தோடு கயிலாயத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட மகா புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல், சந்தி அதாவது அனுஷ்டானம் முதலியவை சரியை வழிபாடாக உள்ளது. கிரியை வழிபாடாக இருந்தாலும் ஏனை மூவருக்கும் உரித்தாம். சமய விசேட நிர்வாண தீட்சைகளுக்கு உரியோர் அனுட்டானம், சிவபூஜை, அக்னிகாரியம் முதலியவை இயற்றுவதற்கு நீராடுதலே முதன்மையானதாலும் அதன் பயனாய் உள்ள சிவானந்த கடலில் மூழ்குவதற்கும் அதுவே முதலாக உள்ளது. அதோடு சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்பன முதலிய அனுபவமுடைய தேசிகர் வாக்கானும் சுவாமிக்கு தீர்த்தன் என்ற ஒரு நாமம் இருப்பதையும் உணர்க. எனவே சிந்துபூந்துறையின் மூழ்கார் சிவானந்த கடலின் மூழ்கார் என்றார் தலபுராண ஆசிரியர். மேலும் சிந்துபூந்துறையில் சிந்திய என்புகள் சிவகதி பெறுவது திண்ணம் என்றதையும் அறிக. வேய்வனம் என்பது மூங்கில் காடு. தாழ்விலா வேதங்களும் இறைவனை தாழ்ந்து வணங்கி மூங்கில்களாக வளர அதன் நடுவே அனாதிமுத்த சித்துருவாகிய பரம்பொருள் வேணுவனநாதர் அல்லது வரைவனநாதர் என்ற நாமத்தோடு எழுந்தருளினார். சைவர்க்கு இன்றியமையா கடமைகளுள் ஒன்று சிவாலய தரிசனமாம். சிவாலயத்தை சிவாகம விதிப்படி தரிசித்தல் வேண்டும். இதனை திருவாவடுதுறை ஆதீன மகாவித்துவான் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அருளிய மாயூர புராணம் மற்றும் நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் அருளிய சிவாலய தரிசன விதி முதலிய நூல்களில் காண்க. பரங்கருணைத் தடங்கடலாகிய ஸ்ரீ பரமேஸ்வரன் எழுந்தருளியிருக்கும் ஆலயங்களை கைலாயமாகவே எண்ணி வழிபட வேண்டும். அதனாலன்றோ கோதின்மொழி கொற்றவனாராகிய எம்பிரான் ஆண்ட அரசுகள் பல தலங்களையும் குறிப்பிட்டு கைலாய நாதனையே காணலாமே என்று பாடியருளினார். நெல்லையில் பிறந்தவர்கள் மாதவம் உடையோர் என்பதால் பிற பதிகளில் உள்ள அன்பர்களும் வந்து இத்தலத்தை தரிசித்தால் முக்தியை பெறுவர்.
தரிசித்தால் ஒழிய சிவகதி பெறார். இத்தலமே தென்கயிலாயம் என தலபுராணம் விளம்புகின்றது. எனவே பூலோகத்தில் உள்ள இக்கயிலாயத்தை தரிசிக்காதவர் மகாதேவன் உறையும் அச்சிவலோகத்தையும் அடையார் என்பது திண்ணம். நெல்லை என்று ஊரை கூறாமல் வேய்வனம் என்று ஆலயத்தை குறிப்பிட்டது நெல்லையில் பிறந்தவர்களும் வந்து நெல்லையப்பரை தரிசித்தல் வேண்டியாம். எனவே வந்து வேய்வனத்தை காணார் வளர் சிவலோகம் காணார் என்றார் ஆசிரியர். வேய்வனமும் சிவலோகம் என்பதால் வளர் சிவலோகம் என கைலாயத்தை விசேடித்து கூறினார் போலும். சுவாமி வேணுவனநாதர் எழுந்தருளியிருக்கும் இப்பெரிய திவ்யசேத்திரத்துக்கு நெல்லை அல்லது திருநெல்வேலி என்றும் நாமம் உண்டு. இறைவன் பூசைக்குரிய நெல்லுக்கு வேலியிட்டு பாதுகாத்தமையால் இவ்விறைவனுக்கும் இவ்விறைவன் எழுந்தருளியிருக்கும் இப்புண்ணிய சேத்திரத்துக்கும் நெல்லையப்பர் திருநெல்வேலி என்று நாமம் உண்டாயிற்று. எல்லா அறங்களுக்கும் பிறப்பிடமாகிய வேதங்கள் பிரளய காலத்தில் அழியாத கைலாயத்தின் ஓர் மருங்கில் இருந்து இறைவனை துதித்தன. அப்போது இறைவன் எழுந்தருளி மறைகளுக்கு காட்சி தந்தார். அவ்வேதங்கள், சுவாமி, பூலோகத்தில் பிரளய காலத்திலும் அழியாத ஒரு தலம் இருக்குமாயின் அதனை உரைத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தன. அறவாணன் ஆகிய சிவபெருமான் அவ்வாறு ஒரு தலம் உள்ளது, அது பிரளய காலத்திலும் அழியாத காரணத்தால் அதற்கு பிரளயசித்து என்று ஒரு நாமம் உள்ளது, அங்கே நாம் மகாலிங்கமாக இருக்கிறோம் என திருநெல்வேலி தலத்தை காட்டினார் சிவபெருமான். சிவபெருமானுக்கு எவ்வாறு தோற்றமும் முடிவும் இல்லையோ அதுபோன்றே இத்தலமும் இருப்பதால் இத்தலம் சிவத்தை ஒக்கும், இத்தலத்தின் நாமம் சிவநாமத்தை ஒக்கும். அதோடு சுவாமியின் நாமமும் தலத்தின் நாமமும் ஒரே காரணம் பற்றி வந்தமையும் அறிக. சுவாமி உறையும் பதியின் நாமத்தை சொன்னாலே பிறவி அறுபடும் என்பதை நம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் பூந்துருத்தி பூந்துருத்தி என்பீராகில் பொல்லாத புலால் துருத்தி போக்கலாமே என்பார். ஆச்சார சீலர்களால் நிந்திக்கப்படும் கொலை தொழில் செய்யும் புலையராய் இருப்பினும் சுவாமி நெல்லையப்பர் வீற்றிருந்து அருள் செய்யும் நெல்லை என்னும் நாமத்தை ஒரு முறை கூறுவாராயின் மலபந்தம் நீங்கி தாடழை போல் சிவபெருமானது திருவடி இன்பத்தை பெறுவர். இதனை ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர்கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்ற அப்பர் மூர்த்திகள் வாக்கானும், கொடும்பாவப் புலையரேனும் அறவாணன் திருவடிக்கீழ் அன்பினரேல் அவர் நம்மை அடிமை கொள்வார் என்னும் மாதவ சிவஞான சுவாமிகள் வாக்கானும் உணர்க. நெல்லை என்று ஒரு கால் சொன்னால் என்றது ஒரு முறை அந்நாமத்தை கேட்டதும் அல்லது சொன்னதும் அதையே தவமாக கொண்டு இறைவன் மீண்டும் மீண்டும் அந்நாமத்தை சிந்திக்க வைத்து அதனால் வீடு பேறு அளிப்பன் என்ற சோபான முறையை நன்கு உணர்த்துகின்றது. எனவே நிந்தனை புலையரேனு நெல்லை என்றொரு கால் சொன்னால் பந்தமாம் பிறவி நீங்கி பரன் இரு பதத்தைச் சேர்வார் என்றார் ஆசிரியர். இவ்வீற்றடியின் மூலம் இறைவனது திருவடியின்பமே நிலையான முக்தி என்பதை உணர்த்த பரன் இரு பதத்தைச் சேர்வார் என்று காட்டினார். அஃதொடு பந்தத்தால் வருவது பிறவி எனவும் காட்டினார். எம் பந்த வல்வினை நோய் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே என்பதையும் நோக்குக. திருச்சிற்றம்பலம்.